ஹலோ ஹலோ ரோட்டோரமாய் இருக்க கொட்டாரி பீசுக்குள்ள கூத்தாடிமார்களோட கிட்டா போனேன்.
ஹலோ ஏத்த ஏத்த ரோட்டோரமாயிருக்கு கோட்டால பேசுக்குள்ள கூத்தாடி மார்களோட உலாவிட போனேன்.
ரோட்டோரமாய் இருக்க கொட்டாரி பீசுக்குள்ள கூத்தாடிமார்களோட கிட்டா போனேன்.
இக்கள குட்டி தமிழ் போட்டால மீது கண்டேன். கேட்டோரமாக ரெண்டு பார்த்தேன் பார்த்தேன்.
கேட்டா குட்டியவன் ரோட்டோரமாய் இருக்கு சத்தடிமார்களோட பார்த்தேன் பார்த்தேன்.
நீட்டல குட்டி தமிழ் போட்டால மீது கண்டேன். கேட்டோரமாக ரெண்டு பார்த்தேன் பார்த்தேன்.
கேட்டவன குட்டியவன் ரோட்டோரமாய் இருக்க சத்தடிமார்களோட பார்த்தேன் பார்த்தேன்.
நான் கண்ணால கண்டேன் ஒரு பெண்ணானே அவள் கொப்பளிக்க ரோட்டு வீதியில் நின்றாளே.
கண்ணால கண்டவர் பெண்ணாலே அவ கொப்பைக்கிற மேலே என்றானே.
கண்ணால கண்டேன் ஒரு பெண்ணானே அவள் கொப்பளிக்க ரோட்டு வீதி சென்றாளே.
கண்ணால கண்டவர் பெண்ணாலே அவ கொப்பைக்கிற மேலே என்றானே.
அவ சொல்லால் அவருக்கு கரை சொல்லிப்பட்டு
சங்கப்பட்ட மலைக்கரு
சொல்லால் அவருக்கு கரை சொல்லிப்பட்டு ஜலகரு
சங்கப்பட்ட மலைக்கரு
எல்லாமே எனக்கு குட்டி மாணிக்கா அதை கேட்டா பஞ்சாட்டை போல் குட்டி மாணிக்கா
மாணிக்கம்
பெஞ்சு மறந்துகிட்ட பெஞ்சு
மறித்து விட குஞ்சு
ஒண்ணு முட்டை ஒண்ணு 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 ரெண்டு
ஒண்ணு ஒண்ணு ஒரு ரெண்டு முட்டை மூணு
ரெண்டு முட்டை ஒண்ணு ரெண்டு ரெண்டு
ரெண்டு முட்டை மூணு ரெண்டு முட்டை நாலு
இல்லைன்னா ஜில்லுக்குது என் தங்கச்சிக்கு கண்ணெல்லாம் மயமயக்குது.
கட்டியிலிருந்து குட்டி மாணிக்கம் கண்ணாலத்தை போய் பாருவே.
அப்படி சத்துக்குள்ள சத்துல ஒத்தக்குள்ள பொந்துல
சந்தில ஒத்தமலா பொந்துல
உலகில போய் திணைக்கு போனா உலகில விட உலகிறா
ஒத்தமலா சந்தையில பத்து மணி பொந்துல
உள்ள போய் வாக்கு போது மோக்கிற விட மோக்கிறா
உள்ள போய் பாக்குற அப்படி முறைகிறபடி பார்க்கிறா
மோக்கிற விட மோக்கிறா மோக்கிற விட மோக்கிறா
பாக்கிறபடி பாக்கிறா பாக்கிறதுல கேட்கிறா
வாக்கிற விட வாக்கிறா ஒரு வாக்கு வத்தல கேட்கிறா.
கேட்கிறபடி கேட்கிறா பலகத்தை வாய்க்கிறா.
இதுக்கு நான் வந்தாலும் என்ன தங்கமே உணவரா போகாதலை என்ன தங்கமே
என்ன நடந்தாலுமே குட்டி மாணிக்கம் என்ன நடக்க போறாது இல்ல குட்டி மாணிக்கம்.
பரமாத்மா நம்ம செல்ல நம்ம சொல்லிக்கிறது
ஹலோ
வல்ல விளையதேவா அதே அதே இன்னைக்கு சந்தேகமே இல்லை.
அதானா உட்காருனே.
அடேங்கப்பா, வல்ல விளையதேவா பார்க்கறதுக்கு கூட்டம் என்ன ஓரம் கட்டுது, ஒரிச்சு நிக்குது, இன்னும் அங்கங்க பூரா பூரா தர்மாசுபத்திரி மாதிரி பூரா பொட்டலா இருக்குது, சொட்டையா இருக்குது.
ஹலோ.
சரி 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 சரி.
எப்படின்னு
ஆ அப்படியே பழைய வேலையை தேவா பார்க்கறதுக்கு பாத்தீங்களா கூட்டம் பூரா கொள்ள கூட்டம்.
கூட்டத்தை பாருனே. ஏய், என்ன வண்டியில கூட்டி வந்த எனக்கு கொள்ள கூட்டத்தை?
இது வண்டியில கூட்டி வர கூட்டம் கொள்ள கூட்டமா?
அப்புறம்
இல்லடே, நான் சொல்ற கூட்டம் கொள்ள கூட்டம் அப்படின்னா ஆஹ் இதெல்லாம் மனதை கொள்ளை கொள்ளும் கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
மனதை கொள்ளை. அப்படி போடனே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி
பேரன்புமிக்க பெரியவர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, காலையில் கார் சென்று மண்ணை பொண்ணாக்கி மாலையில் வீடு திரும்பும் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களை மற்றும் இவரை சேர்ந்த கொத்துக்காரையர்களே, தர்மகர்த்தையவர்களே, நாட்டாமையவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, சகோதரிகளே, சகோதரிகளே, இளைஞர்களே, கலைஞர்களே, பள்ளி மாணவிகளே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்புக்குரிய பாசத்துக்குரிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கரூர் நாடக நடிகர்கள் முன்னேற்ற சங்கத்தின் அருமை தம்பி ஆட்டூன் மாஸ்டர் சந்திரசேகர் கலைக்குழுவின் சார்பாக அடியன் கோமாளி வணக்கம், வணக்கம், வந்தனா. எப்படி ரங்கண்ணே, ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு நம்ம கான்ட்ராக்ட் பேசி அட்வான்ஸ் வாங்கி வாங்கியிருந்தாலும் நம்ம போனதுக்கு அப்புறம் தான் டேபிள் வரும், சேர் வரும், நாடக கலையங்கத்தை சுத்தம் பண்ணணும், கூட்டணும், பெருக்கணும்.
சொல்ல. சரி, ஆத்தி. ஆமா,
தம்பி நல்ல தொழில் ஆர்வமா இருக்கிறேன், தொழிலை நேசிக்கணும்.
எப்படி?
இப்படி நம்ம வர்றதுக்கு முன்னாடியே இப்போ டேபிள் எடுத்து போட்டு, சேர் எடுத்து போட்டு, நாடக கொட்டையை கூட்டி.
கண்டிப்பா. அடாடா, காலையில இருந்து இங்கதானே இருக்கிற.
ஆமா, உண்மையிலுமே அவன்
அப்படியே
பையன் எவ்வளவு பேசிருக்கானு என்ன பேசிருக்கான்னு தெரியல.
உழைப்பது மாதிரி.
நாலு மணிலிருந்து உழைக்கிறாயா, நாலு மணிலிருந்து உழைக்கிறேன்.
அடாடாடாடா, என்ன
காலையில ஒரு சீப்பு உண்டு.
ஒரு சீப்பு உண்டா?
வாழைப்பழம்.
இந்த வாழைப்பழமா?
வாழைப்பழமா?
ஆமாண்ணே, பிரசாதம்.
ஏண்டா பெருசாத வாங்க, பிரசாதம் கொடுத்தா நமக்கு நல்லா இருப்பான்.
அது குடும்பம் ஊர் முகீஸ்வரர்.
ஆஹ் அவங்க ஊரை முடிஞ்ச வெத்தலை வாக்கி வச்சு பிரசாதம் கொடுத்து வெத்தலை வாக்கில பணத்தை வச்சு தானே கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
அதனால ஒண்ணு கவலைப்படாத, நான் இருக்கிறது கவலைப்படாதா. ஆமா, அதாவது தொழில் எப்படின்னா தொழில் எப்படின்னா நேசிக்கணும்.
தொழில்
நம்ம போனதுக்கு அப்புறம் பூரா டேபிள் சேர் தூக்கிவாங்க, அவன் நாளைக்காரங்க வந்துட்டாங்க சோறு போடுங்க, ஆமா ஆமா தண்ணி கொண்டாங்க, தேங்காய் பழம் ஒவ்வொன்றா போய் போய் கொண்டு வர்றதுக்குள்ள அவங்க இந்த ஜாமான்களை கொண்டாந்து கொடுத்து நம்ம நாடகம் ஆரம்பிக்கிறது மணி பதினொன்னு ஆயிடுது.
ஆமா ஆமா, கண்டிப்பா
நம்ம வர்றதுக்குள்ள இந்த நாடக கலைஞர்கள் என்னென்ன தேவை எல்லாமே பையன் எடுத்து வச்சுட்டியா.
தேவை. அடாடா,
வரும்போது பார்த்தல நல்லா விளக்கமாறு போட்டு தர தரன்னு கூட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா
ஆனா இப்படித்தானே இருக்கணும். ஆஹ் தொழில் ஆர்வம் இருக்கணும், தொழிலை நேசிக்கணும். ஆஹ் தொழிலை நம்ம நம்ம தொழிலை நம்ம ரசிச்சு செஞ்சாதான் நமக்கு தொழில் நமக்கு நல்லா அந்த தொழில் நம்ம மென்மேல வளரலாம்,
ஆமா.
ஆமா, சரிண்ணே.
பெரிய ஆள் ஆகலாம். நம்ம நமக்கு என்ன ஆச்சு அப்படி இருந்துச்சுன்னா தொழில்.
புதுசு புதுசா வைங்க.
சரி, எப்படி நல்லபடியா நாடகத்தை ஆரம்பிச்சிட்டா நல்லபடியா நாடகத்தை நடாத்த வேண்டியது யாருடைய வேலை?
ஆமா, யாருடைய வேலை?
நம்மளுடைய வேலை.
சரி,
அதே மாதிரி நல்லபடியா நாடகத்தை பார்க்கக்கூடியது யாருடைய வேலை? மக்களுடைய வேலை.
ஆமா,
இல்ல அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்க்கணும்.
கண்டிப்பா.
அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்தா நாடகம் சிறப்பா இருக்கு.
சரி,
இதுல யாராவது கோட்டை விட்டா நாடகம்
வந்த வேலையை விட்டுட்டா அப்புறம் சொந்த வேலையை பார்த்தா.
சொந்த வேலையை பார்க்கவே கூடாது.
ஆ, ஆமா.
வந்த வேலையை தான் நம்ம பார்க்கணும். நம்ம வந்த வந்திருக்கிற வேலையை சிறப்பா செஞ்சாத்தே அந்த பையனுக்கு பேரு.
சரி.
அடுத்த வருஷம் கூப்பிட்டு கொடுப்பாங்க.
என்னத்தனே?
ஏ வந்து வாங்கிட்டு போனா பாட்டு நினைச்சேன் அப்படின்னு கொடுப்பாங்க.
அடே அப்பா. ஆ,
நம்ம நான் பத்து பேரை சேர்ந்து அந்த ஒரு ஆளுக்கு நம்ம நல்ல பேர் எடுத்து எடுக்கணும்.
சேர்ந்து சரி.
அந்த ஒரு ஆளு வந்து ஊருக்காரங்களுக்கு நல்ல பேர் எடுக்கணும்.
சரிண்ணே.
அதனால தந்தர தந்தர தந்த தந்தர தந்தர தந்த தந்தர தந்தன் தந்தா தந்தர தந்தன தந்தர தந்தன தந்தர தந்தன.
ஆ.
அம்மன் கோயில் கீழக்காலே அண்ணன் கோயில் மேற்காலே, அம்மன் கோயில் கீழக்காலே அண்ணன் கோயில் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே அடிக்குதடி அடிய நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி. நம்ம ஊரு நடுவாலே அடிக்குதடி நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி.
Hello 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 hello.
ஏத்துன ஏத்துன தூக்கலாம் குருவி எல்லாம் வாசையிலே மூக்கோடு மூக்கு வச்சு முழு முழு பேசையிலே மலைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சி வரும். மலைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சி வரும். மாறாமாத்திருக்கு வஞ்ச காடு நுழைஞ்சு வரும். காடு அந்த வயல் மேற்காடு நம்ம ஊரு நடுவாலே நிற்கிதடி அடிகள் நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி. அங்கார அம்மானுக்கு அடையில உங்க வச்ச, அங்கார அம்மானுக்கு அடையில உங்க வச்ச ஆயிரம் பாட்டுக்கு அடை எடுத்து கொடுப்பாளே. சிங்கார அம்மானுக்கு சித்திரையில் வட முடிச்சா, சிங்கார அம்மானுக்கு சித்திரையில் வட முடிச்சா சங்கீத பாட சொல்லி தாரி கொடுப்பாளே. அம்மன் கோயில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே அன்னைக்கு அடிக நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி. இந்த நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி. இந்த நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி. அன்புள்ள சபையவர்களே, எனதருமை தாய்மார்களே, நீங்கள் பார்க்காத நாடகமில்லை, பார்க்காத சினிமா இல்லை, பார்க்காத ஆடலும் நாடகமில்லை. கூத்து என்பது நினைத்து முடித்த காவியம் இல்லை. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக தில்லை நடராஜர் தெரு தெருவாய் ஆடிய பாடிய கூத்து. எங்களது கூத்து சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எந்த விதமான குற்றம் இருந்தாலும் குற்றத்தை மறந்து குணத்தை கைகொண்டு உங்கள் வீட்டை சிறுமிகள் குற்றம் கூறை செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அதுபோல் மன்னித்து இப்பொழுது எப்படி சக்கரை பொங்கலை தேன் கலந்து அமுதாக இருக்கிறீர்களோ அதுபோல் காலை கதிரவன் உதிக்கவர் அமுதை காத்திருந்தால் உங்களுக்கு கலை உதிக்க காத்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு
ஆ பேசுறது நல்லா இருக்கு, படிக்க முடியல. அந்த
எப்படி கொஞ்சம் குறையுது.
நீ ஒரு மாதிரியா இருக்கு.
ஹலோ, ஆ எப்படி நல்லா இருக்கு.
அது பேசுனா நல்லா இருக்கு, பாட்டுக்கு படிக்க முடியல.
ஆ பாட்டு படிச்சா குறையுது. ஆ ரெண்டு மட்டும் குறையுது.
எப்படி படிக்க முடியல.
அதை பாரு, செக் பண்ணு. இது நல்லா இருக்கு. ஹலோ ஹலோ, இது போதும். இது ஆ இது அப்படியே ஓடு.
பேசுறது நல்லா இருக்கு. எல்லாம் சேர்ந்தா உட்கார், எல்லாம் சேர்ந்தா உட்கார்.
ஆ எக்கோ இல்லாமல் இருக்குது.
ஹலோ ஹலோ, இப்ப தனியா பேச நல்லா இருக்குனே.
நல்லா இருக்கு. ஹலோ, பாடும்போது குறையுது.
எல்லாம் சேர்ந்தா சேர்ந்தா பேச.
சரி இருக்கட்டும், அப்படியே போக போக பார்த்துக்கலாம் விடு.
சரி, ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஆ இப்படிதான் பாருங்க, எல்லாரும் கல்யாணம் பண்றாங்கன்னு நானும் ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ என்ன பாலிசி ஸ்டேஷன் நடத்துறியா?
மகளிர் மன்றம் வச்சிருந்தீங்களா?
நூறு நாள் வேலைக்கு தாட்டுல.
நூறு நாள் வேலைக்கா?
ஆ அதுவும் இப்ப நிறுத்தி விட்டாங்க.
ஆஹா.
நான் நூறு நாள் வேலைக்கு யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நூறு நாள் வேலை இருக்கிறதுனால தோட்டத்து வேலைக்கு யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஆமா ஆமா.
ஆமாண்ணே.
ஆனா அது இல்ல, ஆனா நான் எல்லாரும் கல்யாணம் பண்றாங்க அப்படின்ட்டு நான் ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ சரி சரி.
நான் ஒரு கல்யாணம் நான் ஒரு கல்யாணம் தான் பண்ணேன்.
ஒரு கல்யாணம். ஆ
ஒரு ஒரு வாட்டி கட்டுனதுக்கே நான் வட்டி கட்ட முடியாம அலையிறேன்டா.
பாவி.
ஆ
ஒரு வாட்டி தான் பொண்டாட்டி கழுத்துல தாலியை கட்டினேன். ஆமா, நான் தாலி கட்டி வீட்டுக்கு வந்த உடனே வீடு கட்ட சொன்னான். கடனா வாங்கி வீடு கட்டிட்டேன்.
சரி
வீட்டுக்கு வீட்டுக்கெல்லாம் கட்டிக்கிட்டே இருக்கிறேன்.
சரிண்ணே.
வீட்டுக்கெல்லாம் கட்டிக்கிட்டே இருக்கும்போது அவன் என்ன சொல்லி போட்டா, வண்டி வாங்கணும் மச்சான் அப்படின்ட்டான்.
வண்டி புல்லட்டு.
புல்லட்டு வண்டி. ஆ அவன் புல்லட்டு வண்டியும் வாங்கியாச்சு.
புல்லட்டு வண்டியா?
ஆ
கடனுக்கு லோனா போட்டு புல்லட்டு வண்டியும் வாங்கியாச்சு.
சரி
வீட்டு கடனும் கட்ட முடியல, வண்டி கடனும் கட்ட முடியல, மயிலைமன்ற லோனும் கட்ட முடியல.
சரி, போச்சுடா.
ஒரு வாட்டி தாலியை கட்டுனதுக்கு இத்தனை கடனை கட்ட வேண்டியதா இருக்குது.
ஆடாடா ஆடாடா,
தம்பி நீ எல்லாம் கட்டிடாதா, நம்ம தாலியை கட்டிடாத.
தாலி கட்ட மாட்டேன்.
தாலி கட்டுனா அப்புறம் கடனா கட்டிக்கிட்டு இருக்கணும், வட்டி தான் கட்டிக்கிட்டு இருக்கணும்.
அறுவை கேஸா இருக்கான்.
ஆமா, வரைய கட்டிருக்கேன். அதாவது ஒரு வாட்டி தாலியை கட்டிட்டேன். பொண்டாட்டி என்ன பண்ணிட்டா, பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டான்.
Hello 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 hello
நம்ம பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துருச்சானே.
ஏய் ஏய், ஏன் ஏன் பொண்டாட்டி?
ஏ என்ன பையன்?
ஆனா உங்க பொண்டாட்டி தான்.
நான் என்ன பைனான்ஸ்ல விட்டுருக்கேன், நம்ம பொண்டாட்டிக்கிறேன்.
hello.
என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டான்.
சரி,
வீட்டுக்கு வந்த உடனே அவன் பாட்டுக்கு வேலையை ஆரம்பிச்சிட்டான்.
எந்த வேலை?
என்ன வேலைண்ணே?
வீட்டு வேலை, ஆஹ் வீட்டு வேலை ஆரம்பிச்சான்.
வீட்டு வேலையா? ஆ
பொண்டாட்டி வந்த உடனே அப்புறம் வீட்டு வேலை ஆரம்பிக்குமில்ல. அவன் பாட்டுக்கு வாச தொலைக்கிறா, கோலம் போடுறா, அப்புறம் கழுவுறா.
என்னத அப்படி சொல்லு.
சத்தியமானடா சத்தியமான கழுவுறா. சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
சமையல் வேலை ஆரம்பிச்சோடனே நானும் ஆர்வமா இருக்கிறேன். சரி, புது பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துருச்சே, புது பொண்டாட்டி வாய்க்கு ருசியை சமைச்சு போடு, நம்ம புது பொண்டாட்டி கையில ருசியா சாப்பிடணுமே, ருசியா சாப்பிடணுமே அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ சரி. ஆ
இவன் என்ன பண்ணிட்டா, முத நாள் வந்தா முத நாள் சாப்பாடு சாம்பார் ரசம் ரசம்.
ரசம். ஆ
சரி சரி, நான் என்ன பண்ணிட்டேன், சரி முதல் நாள் சாம்பார் வச்சுட்டா ரெண்டாவது நாள் கறி குழம்பு வைப்பா, மட்டன் குழம்பு வைப்பாளா, இல்ல சிக்கன் குழம்பு வைப்பாளா, ஆ புள்ள வெட்டி வைப்பா.
ஆ ஆ ஆ இல்ல புல்லு வெட்டு வைப்பாளா?
அது
அடாடா,
அதான் சரி, மீன் குழம்பு வைப்பாளா, இல்ல க புளி குழம்பு வைப்பாளா, இல்ல
புளி குழம்பு வைப்பாளா,
ஆ ஆ
கருவாட்டு குழம்பு வைப்பாளா, இப்படி நான் வாய்க்கு ருச்சியை நல்லா காரசாரமா சாப்பிடலாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கிறேன்.
சரி.
சரி.
இவ என்ன பண்ணிட்டா, ரெண்டாவது நாள் கிண்டிட்டாயா உப்புமா.
உப்புமாவா?
ஆஹ்
சரி.
கிண்டலாங்க.
உப்புமா கிண்டிட்டா. சரி, மூணாவது நாள் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். மூணாவது நாள் என்ன பண்ணுவாளா பார்க்கலாம் போயிட்டு இப்படியே மூணாவது நாள் உப்புமா கிண்டிட்டா, நாலாவது நாள் உப்புமாவா கிட்டுறான்.
போச்சுரா.
ஒரு வாரமா உப்புமாவா கிண்டி கிண்டி போடுறான்.
சரி.
சரி, ஒரு வாரமா உப்புமாவா தின்னுபுட்டு எனக்கு வாய் செத்து போச்சு தம்பி, வாய் செத்து போச்சு. சரி, வாய்க்கு ருசியை சாப்பிடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? வாய்க்கு ருசியை சாப்பிடணும் அப்படின்னா நல்ல ஹோட்டல் கடையை பார்த்து போனோம்னா வாய்க்கு ருசியை சாப்பிடலாம், நமக்கு தேவையானது போய் சாப்பிடலாம்.
சரி.
அப்படி நான் என்ன பண்ணிட்டேன், பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வண்டியில வச்சு கிளம்பிட்டேன்.
சரி.
நல்ல வாய்க்கு ருசியை சாப்பிடணும் அப்படின்னா பெரிய டவுன் பார்த்து போகலாம். டவுனுக்கு போனா நல்ல ஹோட்டலா பார்த்து வாய்க்கு ருசியை சாப்பிடலாம்.
சரி.
அப்படி டவுனை பார்த்து பெரிய ஹோட்டல், பெரிய ஹோட்டல்.
பெரிய ஹோட்டல். சரி.
நான் போன ஹோட்டல் சாதாரணமான ஹோட்டல் இல்ல.
அட, எப்படி?
எப்படி ஹோட்டல் தெரியுமா? Star hotel, five star hotel.
சரி.
Five star hotel எப்படி இருக்கு? அப்படியே அப்படி அந்த ஹோட்டல் கடைக்கு உள்ள போன உடனே ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் தெரியாது, ஒரே இருட்டா இருக்கு.
அடே அப்பா, இருட்டா.
ரொம்ப ஒரே குண்டு பழுப்பு தான் போட்டிருப்பாங்க.
சரி.
அதுக்கு பேர் ஸ்டார் ஹோட்டல்.
சரி.
சாதாரணமான ஹோட்டல்ல லைட் போட்டிருப்பாங்க. இந்த ஸ்டார் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரே கரகம்னு கிடக்கு.
ஆமா. சரி சரி.
ஆமா, அதுக்கு பேர் ஸ்டார் ஹோட்டல். ரெண்டு பேருமே ஹோட்டல் கடைக்கு போயிட்டா.
சரி.
ஹோட்டல் கடைக்கு போன உடனே கையை கழுவிட்டு டேபிள் டேபிள் உட்காந்துட்டான். உட்கார்ந்த உடனே ஒருத்தர் ஏழு கூட கேட்கல.
அட.
நாங்க நாங்க பாட்டுக்கு உட்கார்ந்த வாக்கிலே இருக்கலாம்.
சரி.
சரின்னு சொல்லி ஒரு பையன் சின்ன பொடியை வந்தேன். வந்த உடனேயே ஒரு முளை பேப்பர்லாம் தம்பி, பேப்பர் அவன் டேபிள்ல வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டேன்.
ஒரு மூலமா சரி.
சரின்னு சொல்லிட்டு அந்த கடையில வந்து நம்ம என்ன தேவையோ அந்த பேப்பர், அதுக்கு அதுக்கு பேர் மெனு கார்டு.
ஆஹா.
மெனு கார்டாமா.
சரி.
அந்த அந்த கடையில் என்னென்ன இருக்குதோ அதை பூரா பேப்பர்ல அந்த ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க.
சரி.
வரிசையா வரிசையா எழுதி வச்சிருப்பாங்க.
சரி.
நமக்கு என்ன தேவையோ அதை மார்க் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
சரி.
இதுதான் நாங்க போய் நம்ம தான் கேட்டு சாப்பிடணும்.
ஆமா.
அந்த பேப்பரை வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
அப்படியே வைங்க.
நான் எடுத்து தூக்கி பாக்குறேன், பூரா இங்கிலீஷ் எழுத்தா எழுதி இருக்குது.
சரி. அப்படியே உன்ன.
எனக்கு புரியல.
சரி.
நமக்கு தான் தமிழே அரைகுறை, இங்கிலீஷ் எழுத்து எங்க போய் நம்ம படிக்கிறது?
இப்ப பாருங்க.
ஆ சரி, படிக்க வேற தெரியல.
சரி.
ஆனா ஒரு விஷயம், என்ன விஷயம் தெரியுமா? ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் போட்டிருக்காங்க. அப்ப இட்லிக்கு ஒன்னாம் நம்பர், தோசைக்கு ரெண்டாம் நம்பர், புரோட்டாவுக்கு மூணாம் நம்பர், பொங்கலுக்கு நாலாம் நம்பர், வடைக்கு அஞ்சாம் நம்பர், இப்படி நம்பர் போட்டு வச்சிருக்காங்க.
சரி. அடாடாடாடா.
ஒவ்வொரு நம்பர் ஒவ்வொரு ஐட்டத்துக்கு. சரின்னு சொல்லி நான் என்ன நினைச்சேன், நான் என்ன நினைச்சேன், எனக்கு ஏழாம் நம்பர், ராசியான நம்பர் என்ன நம்பர் தெரியுமா?
என்ன நினைச்ச? என்ன நம்பரு?
என்னுடைய ராசியான நம்பர் ஏழாம் நம்பர்.
ஏழு.
ஆமா, ஏழாம் நம்பர்.
சரி.
ஆஹா, நமக்கு ராசியான நம்பர் வந்துச்சே, இந்த நம்பர்ல நம்ம மார்க் பண்ணி கொடுத்தா கூடாது கொடுத்துருவாங்களே.
சரி.
அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், ஏழாம் நம்பர்ல டிக் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆஹா.
ஏழாம் நம்பர் டிக் பண்ணி கொடுத்த உடனே அங்கிருந்து என்ன கொண்டு வராங்க தெரியுமா?
என்ன?
ஆளுக்கு ரெண்டு கப்பு உப்புமா தான் கொண்டு வராங்க.
மறுபடியும் உப்புமாவா?
ஒரு வாரமா தின்னதே இல்லாம மறுபடியும் உப்புமா தான்.
அட கிரகமே.
ஐயா இதைத்தான் நான் ஒரு வாரமா தின்னுட்டு வர்றேன், இந்த உப்புமாவில வேண்டாம், நீங்க வேற கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹா இங்கெல்லாம் ஆர்டர் கொடுத்தா கொடுத்ததை நீங்க சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலனாலும் சரி நீங்க நீங்க பில்லை கொடுத்தது ஆகணும் அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
உப்புமா எவ்வளவு தெரியுமா?
ஆ
ஒரு கப்பு உப்புமா முன்னூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டு கப்பு ஏழுநூத்தி ஏழுநூறு ரூபா.
அட பாவி. சரி
இங்க ஒரு வாரமா சும்மா தின்னுட்டு இருந்தேன், ஏழுநூறு ரூபா ரெண்டு கப்பு உப்புமா, அதே உப்புமாவுக்கு ஏழுநூறு ரூபா.
சரி. அதே உப்புமாவுக்கு. சரி.
சரி வேற வழி இல்லை, நான் சரி சாப்பிட்டு போட்டு ரெண்டு கப் ஆளுக்கு ஒரு கப்பு உப்புமா சாப்பிட்டு தின்னு விட்டான்.
ஆ ஆ சரி.
பக்கத்து டேபிள் பாக்கணும், இந்த சந்திரசேகர் மாதிரி சந்திரசேகர் மாதிரி அந்த ஒரு பையன் வந்து நல்லா சிக்கன் பிரியாணி சிக்கன் பிரியாணி நல்லா தொட பீஸ் லெக் பீஸோட அவன் குளிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறான், கறி சோறு.
ஆ ஆ சரி. அடோடா. ஆய். சரி. ஆஹா.
ஆஹா, இதுக்கு நமக்கு தெரியாம போயிடுச்சு நம்பரு, இதை நம்ம எப்படி கேட்டு வாங்குறது, இது வேற இங்கிலீஷ் எழுத்தா எழுதி இருக்குது அப்படின்னு பாக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் ஒரு ஒரு கப்பு சிக்கன் பிரியாணி தின்னுபிட்டு பத்தாம அண்ணே இந்த ரிப்பீட் அப்படிங்கிற ரிப்பீட் அண்ணா ரிப்பீட் அப்படிங்கிற கப்பை தூக்கி காமிச்சு அண்ணா ரிப்பீட் அப்படின்னு சொன்னாலா இல்லையா, மீண்டும் ஒரு கப்பு சிக்கன் பிரியாணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ஆ ஆ என்ன? சரி. ஆ அடா அடா அடா.
அப்பதான் நான் நினைச்சேன், ஓஹோ இந்த கடையில இந்த சிக்கன் பிரியாணி பேர் ரிப்பீட் இருக்குது, நம்மளும் கேட்கலாமே.
ஆ ஆ ஆ
அப்ப நான் என்ன பண்ணி இப்படி கப்பை தூக்கி காமிச்சு அண்ணா ரிப்பீட் அப்படின்னு மறுபடியும் அண்ணா ரிப்பீட் சொன்னாலும் அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, மறுபடியும் ரெண்டு கப்பு உப்புமா கொண்டாந்து வச்சுட்டாங்க.
ஆ மறுபடியும். சரி. ஆ ரகமடா.
ஐயா இது நாங்க இப்பதான் உப்புமா தின்னு மறுபடியும் உப்புமா கொண்டாந்துட்டு இருக்கீங்க, இது மாத்துக்க அப்படி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஆ ஆ சரி.
அண்ணா இந்த கடையில ரிப்பீட்னு சொன்னா சாப்பிட்டதை மீண்டும் கொண்டு வர சொல்றது பேர் தான் ரிப்பீட்டு,
ஐயா. ஆ ஆ சரி.
இதுக்கு பேர் தான் ரிப்பீட்டு, நீங்க திருந்துங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி வேற வழியே இல்ல, மறுபடியும் ஆளுக்கு ஒரு கப்பு உப்புமா ஏழுநூறு, முத ஒரு ஏழுநூறு, ஆயிரத்தி நானூறு ரூபா தம்பி பில்லு.
ஆ ஆ சரி சரி. சரி.
அவங்க பில் போடுறாங்க, எவ்வளவு போடுறாங்க தெரியுமா?
ஆ
ஆயிரத்தி ஐநூறு ரூபா போடுறாங்க பில்லு.
ஐநூறு எதுக்குண்ணே?
ஐநூறு ரூபா நூறு ரூபா எதுக்கு தெரியுமா?
ஆ
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி வரி ஐம்பது, ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி வரி ஐம்பது, ஜிஎஸ்டி வரி ஆக மொத்தம் நூறு ரூபா ஜிஎஸ்டி வரி.
சரி. ஐம்பது. சரி.
ரெண்டு பேரும் தின்னதுக்கு ஜிஎஸ்டி வரி நூறு, ஜிஎஸ்டி வரி நூறு.
சரி. ஆ
நான் சும்மாவே தின்னுட்டு இருந்தேன் ஒரு வாரம் உப்புமா ஆயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு உப்புமா தின்னுட்டு வந்திருக்கேன் பாருங்க.
ஆமா. பாரு மறுபடியும் அங்கே போய்.
பார்த்தேன், வேற வழியே இல்ல, இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு கட்டுறதுக்கு பணமும் இல்ல.
ஆ சரி. சரி.
அண்ணன் என்ன கோஷிக்கிறாதீங்க, நாங்க என்னமோ ஆசை நம்ம வாய்க்கு ருசி சாப்பிடல, ஆமா அம்மா நாங்க என்ன பத்து முந்நூறு ரூபாய் கொண்டு வந்தா நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பில்ல போட்டீங்க, இதுக்கு கட்டுறதுக்கு வேற வழி இல்ல, வீட்டுக்காரர் போய் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ சரி. ஆ சரி. எப்படி கேட்பாங்க?
டேய் போடா போய் உள்ள போய் மாவு ஆட்டலாம், மாவாட்டா கிரீண்டு கெட்டு போச்சு இந்த ஒரு வாரமா, உள்ள போய் மாவாட்டா போயிட்டு ரெண்டு பேரும் புருஷன் கொண்டாடி என்ன பண்ணி போட்டாங்க, உள்ள கடைக்குள்ள தூக்கி உள்ள உள்ள விட்டு பூட்டிட்டாங்க, கடையை பூட்டிட்டாங்க.
ஆ ஆட்டோ. ஆ ஆ ஆ போச்சுரா.
அங்க போய் நான் ஆட்டா என் பொண்டாட்டி தள்ள மாவு.
எத அப்படி சொல்லு.
அப்பதான் நான் நினைச்சேன், ச்சே, இனிமேல் நம்ம எதுவுமே கேட்காம நம்ம வாங்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது.
ஆமா.
ஹோட்டல் கடையில போய் சாப்பிட்டா நம்ம ஏற்கு மார்க் ஆயிடுது. நம்ம இனிமேல் பண்ணிட்டு தான் இருக்கணும் அப்படின்ட்டு வீட்டுல எது சமைச்சாலும் சரி, நம்ம கிடைச்சது பழைய கஞ்சியா இருந்தாலும் சரி, சுடுக கஞ்சியா இருந்தாலும் சரி, இனிமேல் கடையில போய் சாப்பிடுற வேற வியாபாரமே இருக்கக்கூடாது சாமி.
ஆயிரு. இருக்கணும். சரி, சாப்பிட வேண்டியதுதான். ஆ, சரி சரி.
அப்படி அன்னைக்கு முடிவு பண்ணானதே. இருப்பினும் இன்று.